என் அப்பா நல்லா இருக்கணும், அம்மா நல்லா இருக்கணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைச்சதெல்லாம் தப்பாப்பா. நம்ம அம்மாவே கடைசியா சிவா சார் எனக்கு எதிராக திருப்புவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லப்பா. இனிமே நான் அவரோட முகத்துல எப்படி முழிப்பேன்? எனக்கு ஒண்ணுமே தெரியல.
அம்மாடி சக்தி, இனிமே உன் வாயால அவளை அம்மான்லாம் சொல்லாதம்மா. அந்த வார்த்தைக்கு அவ தகுதி இல்லாதவ. நம்மள நம்ப வச்சு கழுத்தறுத்த துரோகி, கூடவே இருந்து குழி பறிச்ச பெரிய ராட்சசி. எனக்கு வர ஆத்திரத்துக்கு அவளை கழுத்து நெரிச்சு கொல்லணும்னு என் கையெல்லாம் துடிக்குது. அவ உனக்கு பண்ண துரோகத்துக்கு ஏழு ஏழு ஜென்மத்திலையும் மன்னிப்பே கிடையாதுமா. நான் வயிறெறிஞ்சு சொல்றேம்மா, அவெல்லாம் நல்லாவே இருக்க மாட்டா, நாசமா போயிடுவா.
அப்பா, தயவு செஞ்சு இன்னொரு தடவை உங்க வாயால யாருக்கும் சாபம் விடாதீங்க. என்னதான் இருந்தாலும் அவங்க என்னோட அம்மா அப்பா, அப்படியெல்லாம் பேசாதீங்க.
இதான் சக்தி, இதான் சக்தி உன் பிரச்சனையே. நீ அவள அம்மான்னு நினைச்ச, ஆனா அவ உன்னை மகளா பார்க்கலையேம்மா. இப்பவும் நீ திருந்தாம அம்மா பாவம்பா அவங்கள திட்டாதான்னு சொல்ற. நீ அவ மேல பாசம் வச்சிருக்கமா, ஆனா அவ உன் மேல பாசம் வைக்கலையேம்மா.
அப்பா கொஞ்சம் அமைதியா இருங்கப்பா. அக்கா, நீங்க முதல்ல ரெஸ்ட் எடுங்க. இப்ப எதுக்கு தேவையில்லாம நடந்து முடிஞ்சதை பத்தி பேசிட்டு இருக்கீங்க?
நீ எப்படி நான் அங்க வந்த?
அக்கா, நானும் அவரும் பைக்ல ஒன்னா வந்துட்டு இருந்தோம். வரப்போ ரோட்ல நீங்க அடிபட்டு கிடந்தீங்க. அத பார்த்த உடனே நாங்க ரெண்டு பேரு தான் உங்களை ஹாஸ்பிட்டல்ல வந்து அட்மிட் பண்ணோம்.
என்னோட அண்ணாவை உனக்கு ஏற்கனவே தெரியுமா?
தெரியும்க்கா, அது ஒரு பெரிய கதை. அதை நான் உங்ககிட்ட அப்புறமா சொல்றேன்.
சக்தி, கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாரு. இந்த அளவுக்கு வன்மத்தோட நீ கண்டிப்பா சாகணும்னு நினைச்சு உன் தலையில அடிச்சிருக்காங்கன்னா நிச்சயமா அவன் நம்மளை சுத்தி இருக்கிற யாரோ ஒருத்தனாதான் இருக்கணும்.
அண்ணன், எனக்கு புரியுது. ஆனா யாருன்னு தெரியலண்ண. நான் அவரோட முகத்தையே பார்க்கல. அவர் முகமூடி போட்டிருந்தாரு. ஆனா என்னை அடிச்ச ஆளோட கண்ணு எனக்கு ரொம்ப பரிச்சயமான கண்ணு. அந்த நேரத்துல என்னால திரும்பி ஒண்ணுமே பண்ண முடியல. ஆனா அந்த கண்ணு மட்டும் இப்ப வரைக்கும் என் கண்ணுக்குள்ளேயே இருக்கு.
அந்த கண்ணை பார்த்தா கண்டிப்பா நான் அடையாளம் சொல்லிருவேனா? அத்தனை பேர் முன்னாடி நான் அந்த கல்யாணத்தை நிறுத்தி அவ்வளவு பெரிய தப்பு பண்ணல. அதுக்காக தான் அந்த கடவுள் எனக்கு இவ்வளவு பெரிய தண்டனையை கொடுத்திருக்காரு. நான் தான் பிளான் பண்ணி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிட்டேன்னு சிவா சார் நம்பிட்டார்ல, அதான் என்னால தாங்கிக்க முடியலன்னு. எனக்கு இப்ப யார் மேலையும் நம்பிக்கை இல்ல. எனக்கு இந்த வாழ்க்கையே பிடிக்கல.
சக்தி,
அக்கா,
எதுக்கு நான் நீயும் கல்யாணியும் என்ன காப்பாத்துனீங்க?
என்ன பேசுற?
அக்கா.
இப்படி நானும் அணுவா சாகிறத விட ஒரேடியா செத்து போயிருந்தா எல்லாரும் நிம்மதியா இருந்திருப்பாங்கல்ல.
ஏன்டா இப்படி எல்லாம் பேசுற? உனக்கு ஏதாவது ஆச்சுன்னா முதல்ல நாங்க உயிரோட இருப்போமா? இன்னொரு தடவை தப்பி தவறி கூட இந்த மாதிரி எல்லாம் பேசாதம்மா. உன் வாயிலிருந்து இப்படி ஒரு வார்த்தையை கேட்கறப்ப மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா. சக்தி, அப்பா நான் சொல்றேன், சிவா தம்பி ரொம்ப தங்கமானவர். அவரை நேர்ல பார்த்து எல்லா உண்மையும் எடுத்து சொன்னா கண்டிப்பா அவர் புரிஞ்சுக்குவாருமா. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு.
ஆமா சக்தி, எனக்கு என்னமோ சார் சொல்றது கரெக்டா இருக்குன்னு தோணுது. நீ சிவா சாரை நேர்ல பார்த்து பேசினாவே எல்லா பிரச்சனைக்கும் முடிவு வந்துடும். என் வாழ்க்கையில தான் என்னென்னமோ நடந்து எல்லாத்தையும் தொலைச்சிட்டு நிக்கிறேன். ஆனா அது மாதிரி உனக்கு நடந்துடக்கூடாது சக்தி. இதுக்கப்புறம் ஒரு அண்ணனா என் கடமையே உன்னையும் சிவா சாரையும் ஒன்னா சேர்த்து வைக்கிறதுதான். நீ எதுக்கும் கவலைப்படாத.